ஹாய் கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்துன்னு வந்து நாட்டு குதிரையில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, ஜெயங்கொண்டம் பகுதியில் தாங்க இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய ஹைட் வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து ஆறு வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கலர் வந்து குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் குமேத்து. நாலு கால் கருப்பு வந்து அயால் முடி வால் முடி வந்து கருப்பு வருவாங்க. இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏர் சவாரியில் பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக போயின்னு இருக்குது குதிரை. அதே மாதிரி வண்டிலையும் வந்து நல்லா தெளிவாக போகுதுங்க. கடி வந்து எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாது ஆண் குதிரை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை வந்து ரொம்ப நல்லா பக்காவாக போகுதுங்க. தயார் பண்ணோன்னா நல்லா வந்து பந்தயத்துக்கோ ஓட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு போகுது குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா கண்டிஷனில் இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேரில் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கை காலும் சுத்தமாக இருக்குது, குதிரை நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.